அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிற கோவில் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டிக்கு அருகே கிழக்கு கடற்கரை சாலையில் தொண்டியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் பட்டுக்கோட்டை செல்லும் நெடுஞ்சாலையில் கலியநகரி என்ற ஊரில் அமைந்துள்ள சிவாலயம் தான் இந்த திருக்கோவில். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட சிவாலயமாக அறியப்படுது. இந்த கோவில் மிக பழமையான ஒரு சிவாலயமாக அமைந்திருக்கு. கலியநகரி என்ற சொல்லுக்கு சோழ தேசத்தின் எல்லை பகுதியாக இந்த நகரமானது முற்காலத்தில் அமைந்திருக்கு. கலி என்றால் முடிவு அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த இடத்துல இருந்து பாண்டிய தேச எல்லையானது ஆரம்பமாகுது. இந்த தொண்டி வந்து பாண்டிய தேசத்தின் முக்கியமான துறைமுக நகரம். தொண்டி அப்படின்ற பெயர் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, தொண்டியம்மன் அப்படின்ற ஒரு அம்மனை வந்து பாண்டிய மன்னர்கள் வழிபட்டாங்க. அதற்கு முன்னாடி இந்த ஊர் வந்து பவித்ரமாணிக்கப்பட்டினம் அப்படின்னு பேரு. இந்த பகுதியை பாண்டிய மன்னர்களும் சோழ மன்னர்களும் நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை போரிட்டு நிலப்பரப்பு ஆண்டு வந்திருக்காங்க. ஆனால் இந்த கோவிலை பற்றின முழு விவரங்களும் இந்த கோவிலை பற்றின மூர்த்தியின் பெயரும் நம்மளுக்கு தெரியலை. ஆனால் இந்த கோவிலுக்கு அக்னி பாகத்தில் ஒரு மிகப்பெரிய மண்டபமானது அமைந்திருக்கு. இந்த மண்டபம் ஆதி காலத்தில் கடல் கடந்து பயணிக்கக்கூடிய பயனாளிகள் எல்லாரும் இந்த இடத்துல இருந்து தங்கி இருந்து புறப்பட்டிருக்காங்களா அப்படின்ற தோற்றத்தில் நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த காலத்தில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு தொடர்பு படுத்துவதற்கு தொலைபேசி இதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து கடல் கடந்து பயணிச்சிட்டாங்க அப்படின்னா குடும்பத்தில் உள்ள தொடர்புகளை விட்டு போயிடும். ஒரு இடத்துல இருந்து கடல் கடந்து பயணிச்சிட்டான் அப்படின்னா அவனுடைய நிலைமை என்ன அப்படின்றது இக்கரையில் இருக்கக்கூடியவர்கள் தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இங்கு உள்ள சிவபெருமானை வந்து வழிபட்டு இந்த மடத்தில் தங்கி இருந்து வெளி தேசத்துக்கு இந்த துறைமுகத்திலிருந்து பயணிச்சிருப்பாங்களா அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய சுவாமியோட பேர் என்னன்னு தெரியல. ஆனால் சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி சிறிய வட்ட வடிவிலான சிறிய சிவலிங்கமாக மூலஸ்தானத்திலிருந்து இங்கே நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு. இங்கே சிவபெருமான் மூர்த்தி ரொம்ப சிறிய அளவில் காட்சி கொடுக்குறாரு. ஆனால் கீர்த்தி ரொம்ப மிகப்பெரியது.
சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு அருகிலேயே மேலே நீங்கள் சுற்றுச்சுவருக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கருடரும் மகாவிஷ்ணுவும் தூபமேத்தி சிவபெருமான பூஜை செய்கின்ற ஒரு காட்சியானது அந்த புடைப்பு சிற்பமானது இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. புராணங்கள்ல கருடரும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து சிவபூஜை செஞ்ச ஒரு தன்மையாக எனக்கு இது வரைக்கும் தெரியல, நீங்க தெரிஞ்சா சொல்லுங்க. ஆனா ஆனா சோழ தேசத்துல குடவாசல்ல தன் தாயை பிரிந்து வாடிய கருடர் அந்த அரக்கனிடமிருந்து தன்னுடைய தாயை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக சிவபூஜை செய்து வழிபட்டார். அப்படி ஒரு தன்மையாக அதை அடையாளப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த காண்பிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இங்க பார்த்தீங்கன்னா கருடர் வந்து பரந்த நிலையிலே வழிபட்ட ஒரு தன்மையில இங்க வந்து சிவலிங்கம் சதுர ஆவுடைய வழிபட்ட ஒரு தன்மையில இங்க புடைப்பு சிற்பமாக அமைக்கப்பட்டிருக்கு. அதற்கு பின்புறத்துல பார்த்தீங்க அப்படின்னா மகாவிஷ்ணு தூபமேத்தி தீபாரணை காட்டுற மாதிரியாகவும் இங்க வந்து புடைப்பு சிற்பமானது காமிக்கப்பட்டிருக்கு. ஆனா ரெண்டுமே ஒரே சிவலிங்கமா அப்படின்னா இல்லை, ரெண்டுமே வெவ்வேறு சதுர வடிவ ஆவுடை கொண்ட சிவலிங்கங்கள். இந்த சிவலிங்கங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இந்த இடத்துல இப்படி காமிச்சிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த காலத்துல பயணிக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் உள்ள எல்லா பேருக்குமே ஒரு துக்கம் தான், மனம் பதப்பதைத்து தான். அதாவது அவங்க போயிட்டு எப்போ வருவாங்க, வாழ்க்கையே அவ்வளோதான் அப்படின்ற ஒரு தன்மை இருக்கும். அந்த மனக்குமுறல், அந்த மன வேதனையை போக்கக்கூடிய அம்சமாக தன் தாயை பிரிந்த கருடரும் அப்படித்தான் சோழ தேசத்துல குடவாசல் என்ற சிவஸ்தலத்துல வந்து வழிபட்டு தாய் வேணும் அப்படின்றதுக்காக அங்கே உள்ள சிவபெருமானை வழிபட்டு தன்னுடைய தாயை மீட்டெடுத்தாரு. ஒரு ஒருவர் தன்னை விட்டு விலகி போகும் பொழுது அந்த மனக்குமுறல், அந்த மனவேதனை எப்படி இருக்குமோ, அந்த தாங்க முடியாத தாக்கத்தை எப்படி ஏற்படுத்துமோ அதை போக்கக்கூடிய சிவபெருமானாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த புடைப்பு சிற்பம் மூலமாக நம்ம உணர முடியுது. அப்படி ஒரு தன்மையாக அந்த தன்மையை போக்கக்கூடிய அம்சமாக குடவாசலில் வழிபட்ட கருடரும் மகாவிஷ்ணுவும் சிவபூஜை செய்த ஒரு தன்மையாக இங்கு வாயு பாகத்துல பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது புடைப்பு சிற்பமாக மேற்புறத்தில் நம்ம பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு சிவாலயமாக இந்த திருத்தலம் அமைந்திருக்கு. கிழக்கு முகமாக சிவபெருமானும் அம்பிகை தெற்கு முகமாகவும் இங்கே காட்சி கொடுக்குறாங்க.
இங்கு சுவாமி சன்னதிக்கு நேராக அர்த்த மண்டபமும் மகா மண்டபமும் காணப்படுது. ஆனால் இங்கே அம்மன் சன்னதிக்கு நேராக மகா மண்டபமானது சிதலமடைந்து தரைமட்டமாக காணப்படுது. இங்கு அம்மன் சன்னதிக்கு அருகிலேயே முருகப்பெருமானுடைய சிலையானது எடுத்து வைக்கப்பட்டு இந்த பழமையான ஒரு தோற்றத்தோடு இங்கு முருகப்பெருமான் கல்லாலேயே திருவாச்சியானது வடிவமைக்கப்பட்டு மிக அழகான வடிவத்தோடு அசுரமயிலேறி செருக்குடன் இங்கே நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு.
மிக நுட்பமான தொழில்நுட்பத்துடன் மிக நுட்பமான வேலைப்பாடுகளுடன் இங்கு முருகப்பெருமான் இங்கே காட்சி கொடுக்கிறாரு. அந்த சிலை வடிவமானது இங்கே எடுத்து வைக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இந்த முருகப்பெருமானுக்கு அருகிலேயே ஒரு அம்மன் சிலையானது சிதிலமடைந்து மிக உயரமான ஒரு தோற்றத்தோடு அழகிய வடிவத்தோடு நம்மளுக்கு இங்கே காட்சி கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பழமையான சிவாலயம் ரொம்ப மோசமாக சிதிலமடைந்து இப்படி ஒரு தோற்றத்தோடு நம்மளுக்கு காணப்படுது. இங்கே கருட பகவான் நின்ற கோலத்தில் வணங்கியபடி சிதிலமடைந்த அந்த சிலை வடிவமானது இங்கே காணப்படுது. பூமாதேவியுடைய சிலை வடிவமும் இங்கே சிதிலமடைந்து தலை துண்டிக்கப்பட்டு சிதிலமடைந்து இங்கே காணப்படுது. அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷமான சிவாலயம் இப்படி ஒரு வடிவத்தில் மிக பழமையான ஒரு தோற்றத்தோடு மிக மோசமான ஒரு நிலைமையில் இந்த சிவாலயத்துக்குள்ள பேரே என்னன்னு தெரியாமல் கலியநகரி என்ற இந்த கிராமத்தில் அமைந்திருக்கு. இந்த கோயிலை இப்போ தான் புனரமைப்பு செய்கிறாங்க. இது எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்னு தெரியல. ஆனால் இந்த கோவில் வந்து மிக பழமையான ஒரு சிவாலயம் அப்படின்ற ஒரு தன்மையை வெளிக்காட்டக்கூடிய ஒரு அம்சத்தில் இந்த சிவாலயம் இந்த கலியநகரி கிராமத்தில் அமைந்திருக்கு. இங்கே நந்தி பகவானை பார்த்தீங்க அப்படின்னா மண்டபத்திற்கு முன்பாக, நந்தி மண்டபத்திற்கு முன்பாக சன்னதியை நோக்கி நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு. ஆனால் இந்த நந்திக்கு மேலாக வந்து சந்தனத்தை பூசியிருக்காங்களா இது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் மஞ்சள் நிறத்தில் இங்கே காணப்படுது. இந்த நந்தியையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிக நுட்பமான வேலைப்பாடுகளுடன் அழகிய வடிவத்தோடு இங்கே நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட உன்னதமான சிவாலயமாக இந்த திருத்தலம் அமைந்திருக்கு. எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான சிவஸ்தலம். இங்கு அம்மன் சன்னதிக்கு அருகிலேயே சுற்றுச்சுவரில் கல்வெட்டு குறிப்பானது அமைந்திருக்கு. அதே மாதிரி மிக நுட்பமான தொழில் நுணுக்கத்துடன் மிகச்சிறிய அளவிலான புடைப்புச் சிற்பங்கள் எல்லாமே இந்த கோவிலை சுற்றிலும் காணப்படுது.
இங்கே வைகுண்டத்தில் அமர்ந்த கோலத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு சிலை வடிவத்தில் இங்கே நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு. ஆனால் இது ரொம்ப சிதிலமடைந்து போச்சு. இங்கே பூமாதேவியும் ஸ்ரீதேவியும் அமர்ந்த கோலத்தில் நடுவால மகாவிஷ்ணு வைகுண்ட பெருமாளாக இங்கே காட்சி கொடுக்குறாரு. இந்த வைகுண்டத்தில் எப்படி அமர்ந்த நிலையில் நம்மளுக்கு காட்சி கொடுப்பாரோ அதே நிலையில இங்கே வந்து பெருமாள் நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு. ஆனால் இங்கே முற்றிலுமாக இந்த கோவில் சிதிலமடைந்து மோசமான ஒரு நிலைமையில இப்போத்தான் வந்து சீரமைக்கக்கூடிய ஒரு தன்மையில சரிபார்க்கிறாங்க. இந்த ஊருக்கு நடுவுல தான் இந்த சிவாலயமே அமைந்திருக்கு. இன்னொன்று சொல்லப்போனால் இந்த கோவில் வந்து அம்மன் சன்னதிக்கு பக்கத்திலேயே ஒரு சன்னதி இருந்திருக்கு. ஆனால் அது என்ன சிற்பம் சிலை இருந்ததுன்னு தெரியல. ஆனால் அது உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு குழி மாதிரி இருக்குது, அது சுரங்கம் மாதிரி இருக்குது சின்னதா. அதுக்குள்ள ஒரு கன்றுக்குட்டி இறந்த நிலையில அந்த எலும்புக்கூடு வந்து இங்கே காணப்படுது.
அதுக்குள்ளாக வந்து ஒரு பானை வச்சுருக்காங்க. உண்மையிலேயே அந்த கன்றுக்குட்டியை உள்ளே போயிட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழல்ல ஒருவேளை அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து அந்த தண்ணி வச்சதற்குண்டான அடையாளமாக அந்த பானை இருக்கா அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஆனால் கன்றுக்குட்டி இறந்திருக்கு. இந்த கோவில் ரொம்ப மோசமான ஒரு சூழல் அமைந்திருக்கு. இங்கே உள்ள மூர்த்தியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா ரொம்ப சிறிய வடிவலாக பானலிங்கத்தை போல காட்சி கொடுக்குறாரு. மூர்த்தி சிறியதாக இருந்தால் கீர்த்தி ரொம்ப பெருசு. இங்கே மகாவிஷ்ணு வந்து வழிபட்டதற்குண்டான சான்றாக இங்கே புடைப்பு சிற்பமானது அமைப்படுது. இந்த கோவிலை பற்றின முழு விளக்கங்கள் தெரிய வரல. இந்த கலிய நகரில் அமையப்பெற்றுள்ள இந்த கோவிலை பற்றி உங்களுக்கு முழு விவரங்கள் தெரிய வந்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அதாவது பாண்டிய தேசத்தில் இந்த தொண்டி மாநகரமானது முற்காலத்தில் பவித்ரமாணிக்கப்பட்டினம் என்ற திருப்பெயரால் அமையப்பெற்றது. தொண்டியம்மனை வந்து பாண்டிய மன்னர்கள் வந்து வழிபட்டதுனால இந்த இடத்துக்கு தொண்டி அப்படின்ற திருநாமமானது பிற்காலத்தில் ஏற்பட்டது. சோழ தேசத்துல எல்லை பகுதியாக இருக்கக்கூடிய இந்த பகுதி கலிய நகரி என்ற திருநாமத்துல இந்த மண்டபங்கள் வந்து ரொம்ப சிதிலமடைஞ்சு ரொம்ப மோசமாக போச்சு. இந்த கோவில் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு தடையுமே இல்லாமல் வெளிப்புறத்தில் இந்த தோற்றம் தெரியாத அளவிற்கு இந்த ஊருக்குள்ளே மறைந்து ரோட்டின் மேலே வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டு ரொம்ப இடுபாடி பாலடைஞ்ச ஒரு கட்டடமாக இந்த மண்டபமானது அமைந்திருக்கு. இந்த மண்டபத்திற்கு முன்பாகவே மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோலத்தில் வல்லப கணபதி நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறார். இந்த பாண்டிய தேசத்தின் இந்த தொண்டி துறைமுக நகரத்திற்கு வடக்கே சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த கலிய நகரி என்ற ஊரானது அமைந்திருக்கு. இந்த பகுதியை வந்து சோழ மன்னனான ராஜராஜ சோழனின் பெயரின் அம்சமாகவே ராரா பெருவெளி, இந்த கிழக்கு கடற்கரை சாலையை வந்து ராரா பெருவெளி அப்படின்னு அழைத்திருக்காங்க. இந்த முழுமையாகவே இந்த கடற்கரையவே வந்து ராரா பெருவெளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஜராஜ சோழனின் பெயருக்கு ஏற்ப அந்த ராஜராஜ சோழனின் பெயரின் அம்சமாகவே ராரா பெருவெளி அப்படின்னு அழைத்திருக்காங்க. முற்காலத்துல கடல் கடந்து போகக்கூடிய வணிகர்களுக்கும் பயணிகளுக்கும் தனது மனபயத்தை போக்கக்கூடிய சிவபெருமானாக இங்கு உள்ள பெருமான் இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. கிழக்கு கடற்கரை சாலையில் வழியாக ராமேஸ்வரம் போறீங்க அப்படின்னா இங்கு உள்ள சிவபெருமானை வந்து வழிபட்டு போகலாம். அப்படிப்பட்ட முக்கியமான திருத்தலம். சிவனடியார்கள், சிவன் பக்தர்கள் இந்த கோவிலை நாடி இந்த கோவில் வந்து மீண்டும் வந்து புது பொலிவுடன் மக்கள் வழிபாட்டு தலமாக அமைய வேண்டும் அப்படின்னு நான் இங்குள்ள இறைவன்ட்டே நான் வேண்டிக்கிறேன். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு சிவாலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.